விஷயத்தில் சுகம் துளியும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்வது எப்படி அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கோம். ஓகே, விஷயம் என்றால் என்ன? பொய்யான இந்த உலகத்தை நம்பி அதில் சுகம் இருக்கிறது என்று நினைத்தால் அதை விஷயம் என்று அழைக்கின்றோம். கண்களால் பார்ப்பது கண்ணுக்கு விஷயம், காதுகளால் கேட்பது காதுக்கு விஷயம், மூக்கினால் நுகர்வது மூக்கிற்கு விஷயம் என்று பஞ்சேந்திரியங்களுக்கு விஷயங்கள் இங்கே ஏராளமாக இருக்கின்றன. இவைகள் தான் நமக்கு சுகத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றன என்று நாம் பொதுவாக நினைப்பது உண்டு. பட் ஆக்சுவலா அது உண்மையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இந்திரியங்கள் நேரடியாக நமக்கு ஏதேனும் செய்ய முடியுமா? முடியாது. ஏன்? ஏன்னா சுகத்தையும் துக்கத்தையும் நிர்ணயிப்பது என் மனமே என்றதை நம்ம ரொம்ப நல்லா வெரி பேசிக் கிளாஸ்லயே நம்ம புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம். சூழல் நம்மை சுகத்தையோ துக்கத்தையோ நேரடியாக கொடுக்காது. அப்ப அது எப்படி கொடுக்குது அப்படின்னா மனதின் வழியாக. அப்ப மனம் எதை சுகம் என்று தீர்மானிக்கிறதோ அது சுகமாகவும், மனம் எதை துக்கம் என்று தீர்மானிக்கிறதோ அது துக்கமாகவும் பரிணமிக்கின்றது என்ற ஒரு விஷயம் நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம். சரியா? அப்ப அதுவே வந்து உங்களுக்கு ஆன்சரா கிடைச்சிருது. விஷயத்துல துக்கம் சுகம் என்று துளியும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனா ஞானதேவர் விஷயம்ல தெளிவா இருக்காரு. எவன் ஒருத்தன் ஆக்சுவலா ரியல் ரீசன் என்னன்னு சொல்லிடுறேன். உண்மையான ரீசன் என்னன்னா, விஷயத்துல சுகம் இருக்கா துக்கம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது ஜடம். அதனால சுகமும் இல்லை துக்கமும் இல்லைங்கிறது தான் உண்மை. அது யாரோட பார்வைக்கு? ஞானியோட பார்வைக்கு. ஆனா விஷயத்தில் சுகம் இருக்கின்றது நம்புறான் இல்லையா, அவனுடைய பார்வைக்கு சுகம் இருக்கா இல்லையான்னு கேட்டா இருக்கு. என்ன இருக்குன்னா துக்கம் இருக்கு. இது ஞானதேவர் சொல்றாரு. எவன் ஒருத்தன் விஷயத்துல சுகம் இருக்குன்னு சொல்றானோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவன் துக்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிற. ஏன்னா விஷயத்தில் சுகம் இருக்குன்னு சொல்ற மொமெண்ட்ல நீ அடிக்ஷன் ஆயிடுவ, எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்கா உன் மனசு வந்து ஆசிலேஷன்ல தான் இருக்கும், உன்னால நிம்மதியா வாழ முடியாது. விஷயம் இருக்கும் போதும் சரி இல்லாத, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன சேம் ஆன்சர் தான். விஷயம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னா ஏக்கம்ங்கிற கவலை, வந்ததுக்கு அப்புறம் அதை தக்க வைக்கணுமேங்கிற கவலை, பயம்ங்கிற கவலை. ஆக மொத்தத்துல விஷயத்தில் இருக்கு என்று நினைக்க கொண்டிருக்கின்ற வரைக்கும் மனம் வந்து சஞ்சலப்பட்டு கொண்டேதான் இருக்கும். சஞ்சலத்தில் இருக்கின்ற உன் மனதால் ஆனந்தமாக வாழ இயலவே இயலாது என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அப்ப விஷயத்துல யாரோ மியூட் போடல போட்டுக்கோங்க. சாரி.
ஓகே, ஸோ தேர்ஃபோர் விஷயத்துல வந்து சுகம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. அப்ப துக்கம் மட்டுமே இருக்கு அப்படின்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, நீ நம்பிட்டு இருக்கிற வரைக்கும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஏமாற்றத்தை கொடுக்க போகுது. அப்ப துக்கம் இருந்து கொண்டேதான் இருக்கும். துக்கம் சுகம் என்ற போர்வையை போர்த்து கொண்டு வருவதால் இவர்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. இது யாருக்கு சொல்றாரு? சுகம் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றவனுக்கு சொல்றாரு. நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்திருக்கோம். ஆஹ் லைக் நமக்கு தகாத உணவை சாப்பிடும் போது அந்த நேரத்துக்கு சுகம் கொடுக்கிற மாதிரி இருந்தாலும் பின்னாடி அது மிகப்பெரிய துக்கத்தை கொடுக்கிறது. நீங்க அந்த நேரத்துக்கு சுகம் கொடுக்குதா அப்படின்னா கூட அந்த நேரத்திற்கும் அது சுகம் கொடுக்கவில்லை. இவன் சுகம் கொடுப்பதாக நினைத்து தன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு விஷயத்தை தான் அவர் வலியுறுத்தி சொல்ல வர்றார். சரியா? ஒரு கண நேரத்திற்கும் கூட விஷயத்தில் சுகம் இல்லவே இல்லை. சரி, நான் தான் சுகமா இருக்குன்னு நினைச்சுக்கிறேன்ல, நினைக்கிறதுனால எனக்கு வருது இல்ல, சுகமா இருக்குன்னு நினைக்கிறதுனால எல்லாம் வரல. துக்கம் என்று ஏங்கி ஏங்கி தவித்து அந்த துக்கம் தீர்வதை வேண்டுமானால் நீ சுகம் என்று ஏமாற்றிக் கொள்ள முடியுமே தவிர உண்மையில் விஷயத்தில் சுகம் என்ன இருக்கு? ஏன்னா ஜடத்திலிருந்து சுகம் எப்படி வரும்? இப்ப மனசுல இருந்து தான் வருது. இப்ப மனசுல நான் வந்து விஷயத்தின் மூலியமா தானே மனசுல கொண்டு வந்தேன். விஷயத்தின் மூலியமா என்ன கொண்டு வந்தேன்? விஷயம் என்பதே துக்கம். அந்த துக்கம் ஏதோ ஒண்ணு ஏங்கி தவிக்கிறேன். அந்த ஏங்கிய பொருள் கைக்கு கிடைக்கும் போது சுகங்கிற, ஏங்கி தவித்த துக்கம் தீரும் போது சுகம் என்று உன்னை ஏமாற்றிக் கொள்ள முடியுமே தவிர உண்மையான சுகம் எல்லளவும் எங்கேயும் இருக்க முடியாது. ஸோ இதை வந்து புரியணுங்க. எதுக்காக நம்ம வந்து இதை டெப்தா பேசுறோம் அப்படின்னா, விஷயத்துல சுகம் இல்லைன்னு தெரிஞ்சா ஆட்டோமேட்டிக்கா எல்லா அடிக்ஷன் விட்டு வெளியே வந்துடுவோம். அடுத்த செகண்ட் நீங்க எல்லாம் ஞானிதான். ஆசையை துறந்தால் அகிலம் உனக்கு. அடுத்த செகண்ட் நமக்கு இந்த பிரபஞ்ச பிரம்மாண்டமாவே மாறிடுவோம். பட் அன்பார்ச்சுனேட்லி நமக்கு இன்னமும் அந்த விஷயம் சுகம் சுகம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். நம் மனசு நம்மை ஏமாற்றிக் கொண்டிருப்பதை கூட நாம் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதால் அதை மீண்டும் மீண்டும் பேச வேண்டியிருக்கிறது. ஆதலால் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை, விஷயத்தில் எல்லளவும் சுகம் இல்லை. இருக்கு என்று நினைத்தால் கண்டிப்பாக துக்கத்தை அனுபவித்தே ஆக வேண்டும். துக்கத்தை அனுபவித்துக் கொண்டு சுகம் என்று ஏமாறிக்கொண்டு வேண்டுமானால் இருக்க முடியுமே தவிர உண்மையில் சுகம் இருக்க வழியே இல்லை என்றும், சுரூபத்தில் இருப்பதுதான் நான் பிரம்மம், இந்த உலகம் மாயை என்று புரிந்து கொண்டு அனைத்தையும் ரசித்துக் கொண்டிருப்பதுதான் உண்மையான சுகம் என்பதையும் தெரிய வேண்டும். இப்ப ஆக்சுவலா வந்து இந்த மாயான்னு புரிஞ்சுக்கும் போது என்ன பெரிய அட்வான்டேஜ்னா, இங்க நான் இது வேஷம்னு சொல்லிட்டோம் இல்லையா? எப்ப இது வேஷம்னு சொல்லிட்டீங்களோ இப்ப உலகத்துல உள்ள எல்லாருமே வேஷமா தான் நீங்க பாப்பீங்க. அப்போ அந்த வேஷத்தை நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அழகா பிரம்மஸ்வரூபமாக இருந்து இந்த வேஷத்தை அனுபவிக்கிற மாதிரி எல்லா வேஷத்தையும் அனுபவிக்கிறீங்க. எல்லா வேஷம் போட்டதும் நீங்க தான்.
இந்த வேஷத்தை மட்டும் அனுபவிக்க பிறந்தவன் அல்ல நான். உலகில் உள்ள அத்தனை வேஷங்களாகவும் இருப்பதே நான் என்று புரிந்து கொண்டு எல்லா வேஷங்களையும் அனுபவிக்க பிறந்தவன் நான் என்று புரிந்து கொண்டு ஒவ்வொரு நொடியையும் உங்கள் நடக்கும் நடக்கின்ற அல்லது நீங்கள் செய்கின்ற எல்லா அனுபவங்களையும் ஒரு நொடியும் ஒரு துளியும் மிஸ் செய்யாம ஆனந்தமாக ரசிக்க முடியும் என்றால் அதுதான் உண்மையான ஆனந்தம், அதுதான் பேரானந்தம், அதற்குத்தான் சொரூபானந்தம் என்று பெயர். ஆதலால் விஷயத்தை நம்பாமல் சொரூப சுகத்தில் நிலை பெற வேண்டும் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கிறேன்.